ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Home 360 Tamil. இன்றைக்கி முட்டை இல்லாமல் மைதா இல்லாமல் blueberry muffins வீட்லேயே எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மஃபின் ட்ரே எடுத்து இந்த மாதிரி மஃபின் லைனர்ஸை போட்டு வச்சுக்கலாம். இதில் அட் எ டைம் 12 மஃபின் வரைக்கும் செய்ய முடியும். நான் இப்போ சொல்கிற அளவும் 12 மஃபின் செய்கிறதுக்கான அளவு தான். முதல்ல ஓவனை 350 டிகிரி ஃபேரன் ஹீட்டுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு பவுலில் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாவே இதுக்கு நல்லா ஒர்க் ஆகும். அதில் 1 teaspoon baking powder, half a teaspoon வந்து ஒரு பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா இன்னொரு பவுலில் 1 கப்பு பால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி ஊற்றிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் வினிகரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு 5 to 10 நிமிஷம் வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது அது திரிஞ்சு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து அரை கப்புலேருந்து 3/4 கப் வரைக்கும் சர்க்கரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்புக்கு ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்புறம் வாசனைக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்தமாக போட்டும் மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் பார்ட் பை பார்ட்டாக போடும்போது கட்டிப்படாமல் நல்லா ஸ்மூத்தான ஒரு பேட்டர் வந்து நமக்கு கிடைக்கும். கட்டியே இல்லாமல் கரெக்டான அளவில் நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப ஓவராக பீட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கடைசியில் நமக்கு ஒரு ஸ்மூத்தான பேட்டர் கிடைக்கும். இப்போது ஒரு சின்ன பவுலில் 1 கப்பு ப்ளூபெர்ரிஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மஃபின் பேக் ஆகும்போது ப்ளூபெர்ரிஸ் கீழே போய் தங்கிடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது மஃபின் ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே ப்ளூபெர்ரிஸ் நின்று நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா அடியில் மட்டும் போய் தங்கிடும். இப்போது இந்த ப்ளூபெர்ரியை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ளூபெர்ரிஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்ததுன்னா நீங்கள் சர்க்கரை இன்னுமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பேட்டரை ஐஸ்கிரீம் ஸ்கூப்பை வச்சு ஈக்குவலாக இந்த மஃபின் ட்ரேயில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்குள்ளே வந்து ஓவன் ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஓவனில் வச்சு ஒரு 25 நிமிஷம், 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா பேக் பண்ணி வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான டேஸ்டியான Blueberry muffins வந்து ரெடி ஆயிரும். மஃபின் பேக் ஆனதுக்கப்புறம் இதை வெளியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக அதே சமயம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியாக, இதில் ஆயிலுமே பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தி. சர்க்கரை வேணும்னா இன்னும் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான எம்மியான ஒரு Blueberry muffins வந்து ரெடி. செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பரிமாறுங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.